Hi hello ladies and gentlemans, இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே எடுக்கணும்னு நினைப்பீங்க ரெஸ்ட்டு. இன்னைக்கான சேலஞ்சு பண்ணுறதுக்கு தேவை ஃபிஸ்ட்டு.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லி ஆகணுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம்மையில் வந்து முடிஞ்சால் ஆம்பளையாக இருந்தால் பண்ணுறான், நான் உனக்கு ஐநூறுரூவா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்மையில் வைப்பேன். அது வந்து சில பேர் வந்து கோச்சிக்கிறாங்க, சில பேர் வந்து கோவப்படுவாங்க. எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேருக்கு புரியும், ஒரு நாலு பேர் என்னடா இவன் ஆம்பளையாக இருந்தால் பண்ணுறான், ஒரு மாதிரி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு வந்து தோணும் இல்லையா மனசுக்குள்ளே. அது தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் வந்து ஒரு விளம்பரத்துக்காக சரி பார்க்கும்போது உள்ளே வந்து க கண்டென்ட் கரெக்டாக தான் இருக்குங்க. ஆனால் வந்து ஒரு விளம்பரத்துக்காக தான் நான் மாதிரி வைப்போம். யாரும் அதை வந்து தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. மற்றபடி என்னால் தான் நான் பண்ண முடியும், உங்களால் யாரும் பண்ண முடியாது. முடிஞ்சால் அப்படியே ஒரு மாதிரி சண்டைக்கு பேசுகிற மாதிரி அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு சேலஞ்சாக தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதனால் யாருமே அதை தப்பாக நினச்சிக்காதீங்க.
நான் ஏதோ பேசினேன் இப்ப மனசுல பட்டது.
சரி ஓகே காய்ஸ், இந்த சேலஞ்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சேலஞ்சு தான். அது இல்லாமல் இந்த சேலஞ்சு பண்ணிட்டா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தர போகிறேன். ஏன்டா ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நான் வந்து எல்லா சேலஞ்சும் நான் பண்ணியிருப்பேன். நான் பண்ணதால் உங்களை பண்ண சொல்லுவேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா. இது நான் பண்ணாத சேலஞ்சு, அதனால் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய். இங்கே பாருங்கள் எவ்வளோ மைனஸ் ஆகுதுன்னு, தொண்ணூத்தெட்டு மைனஸ் ஆகுது. என்ன சேலஞ்சுன்னு நான் உங்களுக்கு பண்ணும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து ஃபிஸ்ட் சேலஞ்சு தானே ட்ரை பண்ணேன். நான் என்ன சேலஞ்சு போகலான்னு இருந்தேன்னா, நம்ம வந்து இதுமாதிரி பாஞ்சு கிலோ பண்ணி புய்யாடிச்சிடலாம், சேலஞ்சாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பயங்கரமாக ட்ரை பண்ணுவேன். என்னென்னவோ பண்ணுவேன், கிட்டலாம் போவேன். ஆனால் நான் பாஞ்சு கிலோ அடிக்கவே முடியல. இங்கெல்லாம் பாருங்களேன், ஒருத்தர் தாறு மாறா அடிப்பாங்க. இங்கே பாருங்க எப்படியெல்லாம் வந்து அப்படியே புல்லு போட்டு அடிக்கிறான். பேன் வந்துச்சு டக்குன்னு கையில். அடா பாவி, பேனில் அடிச்சா சாக மாட்டான், கரெக்டாக மண்டையில தான் ஷார்ப்பாக அடிக்கணும். அந்த டைமில் பக்கத்தில் இனி வேற சுட்டுன்னு கிடக்குறான். பேனையும் பேக்கை கிளிக் பண்ணினாலும் கீழே போட முடியல. அப்படியே சரி பேனிலே அவனை போட்டு தள்ளிடலான்னு சொல்லிட்டு நானும் என்னென்னவோ பண்ணுறேன். இங்கே பாருங்க கொரோனாலாம் போட்டு ஓடுறேன். பயவுள்ள முரட்டடியாக அடிப்பான் நம்மளை. பா அடிச்சுப்பெல்லாம் எவ்வளோ பிச்சுங்க போட்டு இந்த வாட்டி ரெண்டு அடி கரெக்டாக ஷார்ப்பாக அடிச்சிருவான். கொஞ்சம் தாங்க ஜஸ்ட் மிஸ்ட்டு தாங்க. இவன் எப்படி சாவடிக்கிறன்னு மட்டும் பாருங்க, வேற லெவலில் இருக்கும். ஆனால் இவனை கன்னிலே சாவடிக்க மாட்டேங்க, வேற லெவலில் செத்துருவான் பயப்புள்ள. நான் எப்படி தான் என்கிட்ட குளோவல் காலேஜ் இதுக்கு மேலே அங்கே சுற்றி தான் அவனை போட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு திப்பு திப்புன்னு மேலே ஓடினேன். ரெண்டு லேண்ட் மேலே டப்பு டப்புன்னு வச்சேன். ஃபர்ஸ்ட்டு எப்படி இருந்தாலும் வருவான், நம்ம கொஞ்சம் எழுத்து கம்மியாக இருக்கும், அவனை பேனில் அடிச்சு சாவச்சான்னு பார்த்தா அதிலே செத்து போட்டான் படுவாங்க பையன். சரி ஓகேங்க, இந்த சேலஞ்சு தாங்க நானும் ட்ரை பண்ணேன். நிறைய இடத்த பார்த்தீங்கன்னா நிறைய பேரை சாவடிப்பேன். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால பாஞ்சு கிலோ பண்ண முடியல, பாஞ்சு கிலோ பண்ணி புய்யா அடிக்க முடியல. நீங்கள் பாஞ்சு கிலோ பண்ணி புய்யா அடிச்சீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தந்துருவாங்க. இந்த சேலஞ்ச் எது வரைக்கும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சு கிலோ பண்ணி புய்யா அடிச்சிட்டுனா அந்த சேலஞ்சு வீடியோவை போடுவேன். அப்போ அது ஐநூறுரூவாயா மாறிடுவோம். நான் இந்த சேலஞ்சு பண்ணாதால உங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய். எனக்கு முன்னாடி நீங்கள் பண்ணுறதால ஆயிரம் ரூபாங்க. எப்படி நீங்கள் எனக்கு அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கில் பண்ணும் போதும் அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுங்க. ஃபிஸ்ட்டு போடும் போதும் பாஞ்சு கில்லு பாஞ்சு கில்லு கிளி சின்ன சின்னதாக அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி எனக்கு அமுச்சு விட்ருங்க. ஒரே மேட்ச்சில் ரேங்க் மேட்சாக இருக்கணும், அப்படியே ரெக்கார்ட் பண்ணி எனக்கு அமுச்சு விட்ருங்க. நான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தந்துடுறேன். இங்கே பாருங்க, நூற்றி எட்டெல்லாம் மைனஸ் ஆகுதுங்க. சரி பரவாயில்ல, மைனஸ் ஆனால் பரவாயில்ல, எப்படியாவது இந்த சேலஞ்சை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். இருந்தாலும் என்னாலே முடியலங்க. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க சேலஞ்சு, வெறித்தனமாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படியெல்லாம் அடி வாங்கியிருப்பேன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நெக்ஸ்ட் வாட்டி பார்த்தீங்கன்னா நான் நல்லா ட்ரை பண்ணி பாஞ்சு கில் பண்ணி புய்யா அடிக்கிறேங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லத்தை மறந்துட்டுங்க.
நம்ம வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஆடெல்லாம் கொஞ்சம் வரும். இப்போ நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆயிருக்கு, ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். சரி ஓகே, மானிட்டேஷன் ஆயிருக்கு, அதில் ஆடு வருது. அந்த ஆடு வந்து என்னடா டேய் உன் வீடியோ பார்க்குறதே பெரிய விஷயம், இந்த ஆடு வேறையா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு ஓடிடுறாங்க. அதனால் ஆடெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வீடியோ போடுறாங்க. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. டாடா, பாய், see you.